ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 5. விருட்சபதி சிவன் எவ்வாறு இருக்கிறார்? மனித மரத்தின் விதை ரூபமாக சைத்தன்யமாக மூன்று கால ஞானத்தை அறிந்தவராக இருக்கிறார். புதிய உலகின் தேவதை ஆவதற்கான கல்வி எந்த பாஷையில் கற்பிக்கப்படுகிறது? ஹிந்தியில். யாரை வழிகாட்டி என கூறப்படுகிறது? பிரம்மாவின் மூலம் உருவான ஆசிரியர்களை. நாளடைவில் ஏன் இந்த படிப்பை விட்டு சிலர் சென்று விடுகின்றனர்? மாயாவின் புயலை பொறுத்து கொள்ள முடியாமல். சகஜமானதாகவும் கடினமானதாகவும் இருக்கும் ஒரு விஷயம் எது? பரமாத்மாவை நினைவு செய்வது. கலியுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுக பாரதம் ஏழையாகி பிரஜைகளின் ராஜ்யம் ஆகிவிட்டது. சத்தியுகம் இரட்டை கிரீடம் அணிந்த மகாராஜா மகாராணி ராஜ்யம். சத்யுகத்தில் சமஸ்கிருதம் இருக்கும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தந்தை நிராகாரமாக ஞானக் கடலாக இருக்கிறார். ஆத்மாக்களும் நிராகாரமாக தான் இருக்கிறது. ஆத்மாக்களின் சரீரம் தனித்தனியாக உள்ளது. நன்றி. ஓம் சாந்தி.